வணக்கம்.
வணக்கம்.
இது நான் கழகத்துக்கு சொந்தமான தோட்டத்தில் இருக்கிறோம்.
ஓகே.
என்னோட கழக பொறுப்பாளரோட அவர் தான் இதை பராமரிக்கிறவர். நீங்கள் இந்த வாழை இப்போ எப்போ இதை நீங்கள் மூடி கட்டுனீங்க?
நாங்கள் மூடி கட்டுறோம் நவம்பர் மாதம் தான் மூடி கட்டுவோம்.
பேருந்து
குளிர் வரைக்கும் முதல். இப்போ வந்து நாங்கள் மார்ச் மாதத்தில் நார்மலாக ஓகே எல்லாம் திறந்து விட்டு விட்டுருவோம். இப்போ இந்த குளிர் மைனஸு போயிடண்டா ஓகே இல்லை, மற்றபடி மைனஸ் போனால் தான் பிரச்சனை. மைனஸு போகாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. நாங்கள் மார்ச் மாதம் ஏப்ரலில் திறந்து விட்டுருவோம்.
ஏப்ரல் அப்படி என்ன?
ஐயா,
அதுக்கப்புறம் இந்த கொத்தி எப்போ போட்டது? இந்த கொத்தி
இது பற்றி இப்போ கிட்டத்தட்ட 3 கிழமைக்கு முதல் வெளியில் வந்தது.
ஆ
முதல் நாங்கள் பார்த்துட்டு 3 கிழமை முதல் வெளியில் வந்துட்டுது.
ஆ ஆ
அப்படி நேராக உள்ளுக்கு இருந்தது. இந்த பற்றி தான் முதல் வந்தது. இது 3 கிழமை, இது இப்போ 2 கிழமை.
இது என்ன உங்களுக்கு வாழைப்பழம் வருமா இல்லாட்டிக்கு?
வாழைக்காய் வருது பார்த்தீங்களா, சின்ன காய்.
ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு மிஞ்சி வராது பெருசாக, குறைஞ்சது இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். அதுக்கப்புறம் இங்கே குழி 9 மாதம் வேணும். ஒரு வாழைப்பழம் பழுக்கிறேன்னா 9 மாதம் ஆகும் என்ன.
ஆ ஆ
அப்போ எங்களுக்கு 3 மாதம் தான் வெயில். அப்போ 3 மாதத்துக்குள்ளே நாங்கள் வாழைப்பழம் எடுக்கிறாது.
கொத்தியை தான் பாவிக்கலாம்.
யா, பொத்தி பாவிக்கலாம், வாழைப்பொத்தியும் பாவிக்கலாம்.
வாழை கொத்தி மட்டும்தான் பாவிக்கலாம்.
அதுக்கும் சின்ன சீவி போட்டு சின்னதாக பொரிச்சு எடுக்கலாம்.
ஆ
சொல்லி பண்ணாலும் அப்படி செய்யலாம்னு சொல்லி மறுபடியும் ஓகே
அதே மாதிரி பராமரித்து வடிவாக வந்திருக்கு என்ன?
இல்லையா. இப்போ இந்த 2 வாழையும் இப்போ வெட்டிடுவோம் என்ன. பொத்தி வந்தபடியாக அதை நீ பாவிக்க இயலாது.
வெட்டி உள்ளுக்கு உள்ள எடுத்து
உள்ளுக்கு குருத்து எடுத்து சமைச்சு சாப்பிடுவோம்.
வறுக்கலாம்.
ம் யா
எல்லாம் தண்ணி மாதிரி அவிச்சு சூப் மாதிரி எல்லாம் குடிக்கலாம். வெட்டிக்க கொடுப்போம் நீங்கள் என்ன யார் நிற்கிற அவைகளுக்கு பயந்து போன முறை எங்களுக்கு கிடைச்சது.
யா எல்லாரும் போன முறையும் கொடுத்தேன். நான் போன முறையும் வந்தது எல்லாரும் எடுத்தது, எல்லாரும் பண்ணது. இந்த முறையும் இருக்கும் ஒரு ஆள்.
இந்த முந்திரி மரம் நல்லா வந்திருக்கு இந்த முறை.
ஓ, இந்த முறை 3வது வருஷம் இந்த மரம் வச்சு.
வச்சு 3 வருஷமா என்ன?
ஓ, தடி தான் வச்சது, மரமாக வைக்கல, தடியாக வச்சதா உருவாக்கினது.
ஆ
ரெண்டு பக்கம் ரெண்டு வேறு வேறு ஆ தடி வச்சு உருவாக்கின மரம்.
தடி வச்சு உருவாக்கினீங்களா? தடியா வச்சு.
இந்த கிரேப்ஸ் பக்கத்து கார்டனில் போய் வேண்டி கொண்டு வந்து ரெண்டுக்கும் தடி தான் பற்றினான்.
ஆ ஆ ஆ
வேறு ஒன்று உருவாக்கி ரெண்டு விதமான இது இருக்குது.
பழம்.
ஒன்று ரெண்டும் பச்சை, ஆனால் இனிப்பு பழம்.
ஆ
ஒன்று சிவப்பு, ஒன்று பச்சை.
ஆ கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகுது இப்போ இது.
அது டைம் இருக்குது. அது ஓ, 3 வருஷம்.
ஆனால் காய்க்க எப்போ துவங்கின வச்சு?
போன வருஷம் கொஞ்சம் காய்ச்சி, இந்த வருஷம் பூ நிறைய காய்ச்சிருக்கு. பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, நிறைய எல்லா இடமும் காய்ச்சிருக்கு.
நிறைய காய்கள். அப்போ இந்த கிவி மரம் வச்சு எத்தனை வருஷம்?
அது 10 வருஷம் கிவி, உண்மையாக 10 வருஷம்.
உண்மையா? ஆமாடி, அவ இப்பயா காய்க்க துவங்க?
அதாவது இந்த கிவி மரம் பல இடங்களில் மாற்றி மாற்றி வச்சு கடைசி இங்கிலாந்து கொண்டு வந்து வச்சு இப்போ கிவி மரம் எடுத்துருக்கு.
ஆ இப்போ இந்த முறையில் காய்ச்சிருக்கு என்ன?
ஓ, இந்த முறை முதல் முதல் காய்ச்சிருக்கு.
நல்லா காய்.
10 வருஷம் சென்றிருக்கு. இந்த இருக்குது இந்த கிவி பார்த்துல எப்படி இருக்கும் என்ன.
ஆ ஆ நல்லா காய்ச்சிருக்கு. இங்காலேயும் இருக்கு காய்.
ம் யா, கனகாயில் வந்துருக்கு.
அந்த ஆப்பிள் மரம் வச்சு எத்தனை வருஷம்?
அது கிட்டத்தட்ட 5 வருஷம், 3 4 வருஷம் இருக்கு.
ஆ ஆப்பிள் மரம்.
4-5 வருஷம்.
ஓ என்ன மாதிரி உங்களோட தோட்டம் இந்த முறை நல்லா விளைச்சல்?
இந்த மாதிரி அந்த மாதிரி இப்போ தோட்டத்துக்கு பாருங்க, அந்த மாதிரி வெங்காயம் எல்லாம் வந்துருக்கு.
ம்
அந்த மாதிரி மற்றது பூசணிக்காய் எல்லாம் வந்துருக்கு.
அந்த அந்த அது சுரக்காய் என்ன முதல் முதலாக வச்சுக்கிறேன்.
சுரக்காயா?
அது சுரக்காய் கொடி மாதிரி விடுறதுக்கு தான் செய்து வச்சிருக்கு.
ஆ ஆ ஆ
அந்த காயெல்லாம் வந்துட்டு என்ன சுரக்காயிலேருந்து வேறு ஒன்று ரெண்டு காய் வந்துட்டு.
சுரக்காய், அது சுரக்காய். ம்.
மற்ற இது பூசணிக்காய். இது வந்து
துவா பூசணிக்கா இல்லை நார்மல் ஊர் பூசணிக்காய்?
எங்கட ஊர் பூசணிக்காயும் இது வந்து ஊர் பூசணிக்காய், பெரிய பூசணிக்காய் ரெண்டு. அது பச்சை மஞ்சள் கலர், இது வந்து ப்ரௌன் கலரில் வர்ற என்ன மேல் தோல்.
ஆ
அது வந்து பச்சை மலர் மஞ்சள் கலந்து வர்ற ஊர் பூசணிக்கிற ஊர்.
ஓ ஓ ஆ. வச்சு கொஞ்ச நாள் தான் வந்துட்டு நல்லா என்ன?
ஓ இது இப்போ அது வந்து சுக்கினி என்ன மூன்று மரம் வச்சுட்டாங்காலே என்னென்னு சொன்னால் நான் உருவாக்கினா அது நாங்கள் வெளியில் வச்சு எல்லாம் நத்தை என்ன இது கடிச்சு சாப்பிட்டுட்டு சின்ன என்ன நத்தை அதுக்கப்புறம் புதுசாக வச்சு தான் உருவாக்கியிருக்கு.
ஆ ஆ சுக்கினி. ஆ
இந்த மாதிரி மற்ற இது பைத்தங்காய், இந்த இதுவும் பைத்தங்காய், இந்த இது அந்த அது ரெண்டெல்லாம் பைத்தங்காய் அங்காலே இருக்குது.
ஆமாம். போன் ஊத்தங்க. ஆ ஆ, நல்லா காய்ச்சிருக்கு மரத்தை.
ஓ இனித்தான் காய்க்கு போய் காய்க்கணும் என்ன வெயில்.
அப்போ போஞ்சிக்காயா மற்றது நல்லா காய்ச்சி?
இதெல்லாம் மஞ்சள் போஞ்சியும் அங்கால பச்சை போஞ்சி, சின்ன போஞ்சி. இது போஞ்சி, இது மஞ்சள் போஞ்சி, அங்கால இருக்கிற பச்சை போஞ்சி.
ஆ ஆ ம்.
மற்ற இந்த இது வந்து எங்களை பச்சை மிளகா வந்து அந்த கட்டை பச்சை மிளகான்னு உரைப்பு
ஓ, அந்த மிளகாய்.
அந்த மிளகாய் இது எனக்கு இது துருக்கிக்காரரால் தந்தது.
ஆ ஆ அந்த நாவல் கலர் பூ.
பார்த்தீங்க நாவல் கலர் அந்த இந்த கட்டையாக வேறு சரியான கூட என்ன சொல்கிறது ஜலப்பினசன் சொல்கிறது என்ன?
ஆ வசதி. ஆ
ஆ ஜலப்பினசன் என்ன அந்த இதுதான் இது இந்த மரம்.
அந்த முறை வச்சுருக்கீங்களே.
ஓ இந்த மரம் மற்ற அங்கால இருக்கிற எங்கட நோபல் பச்சை மிளகா அங்கால ஒரு இல்லை எங்கட நோபல் பச்சை மிளகா.
ஸ்ரீலங்கன் என்ன? ஸ்ரீலங்கா.
ஓ ஸ்ரீலங்கா பச்சை மிளகா. இந்தியாவில் வந்து ஜலப்பினசன் சொல்லி வச்சுக்க சொல்லுவோம்.
ம்.
அது வந்து கட்டையும் சில உரைப்பாக இருக்கும். இந்த
அந்த கோவா மரம்.
ஓ இந்த முறை கோவா நான் போட்டு தான் உருவாக்கி. நான் ஒரு முறை வேண்டி வைக்க நான் கண்டா இந்த முறை நான் போட்டு உருவாக்கி இந்த முறை சும்மா சொல்ல கூட அந்த மாதிரி வந்திருக்கு.
ஆ ஆ ஆ
ஏனெண்டா சில இடங்கள் எல்லாம் கடிச்சு தள்ளிட்டு எங்களை நத்தை அந்த பக்கம் பார்த்து அவ்வளோ பழுதா போயிட்டு நத்தை கடிச்சிட்டு பார்த்துங்க அந்த சைடில் அவ்வளோ நத்தை அவ்வளோ நத்தை கடிச்சா இப்போ இந்த பழுதா உருவா இங்கே வந்து ரெண்டு இது வச்சு அங்கே வெளியே வந்து வச்சு இங்கே வந்து மருந்தை ஒன்றும் வைக்கல, அது பிரியோசம் இல்லை.
ஓகே. ஆ அங்கால அந்த அளவுக்கும் பழுதாயிட்டுதோ? ஆ. என்ன நத்தைக்கு என்ன விற்கிற நீங்கள்? ம்.
செப்பு தான் தாக்கணும்.
ஓ ஓ
செப்பு விற்கிற விலைக்கு என்ன தாக்கணும்?
யா யா ஆ
மருந்து வேண்டி போனால் மருந்து வேண்டி போட்டு மழை பெஞ்சோன்னா கரைஞ்சி போயிடும் என்ன.
ஆ
அப்போ அதில் எந்த பிரியோசனம் இல்லை. அது விலையும் கூடியது மருந்து.
ஆ
அது நீங்கள் சுற்றி வர போட்டால் நத்தை இருக்கும். மழை பெஞ்சோன்னா அது கரைஞ்சோன்னா திரும்ப நத்தை வரும்.
ஆ
மற்றது இது கோவாயில் ஓகே, இந்த முறை கோவா நல்லா வருது.
ம். இலையும் பயன்படுத்தலாமா என்ன?
மற்றது கொல்றா ஓ இலங்கை பயன்படுத்தலாம்.
ஆ
இந்த கீழ் இலைகள் ஒரு காலம் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் இலையில வெட்டினோம்னு சொன்னால் கூட கோவா வந்து பெருசாக வராது.
ஆ அது ஒரு பிரச்சனையா?
அதான் பிரச்சனை. மறுபடியும் நீங்கள் சைட்டால் இருக்கிற இலவை வெட்டி நான் இந்த நடுவுக்கிற இலையில நீங்கள் வந்து வெட்டி இதண்டலாம் விடணும்.
ம் ம். ஆ ஆ
கீழே இருக்கிறத வெட்டவும். இலையும் நல்ல சாமான் வறுக்கிறது நாங்கள் மற்ற கொல்றாவி தானே அந்த இலை போய் வறுக்கலாம்.
ம். ஆ ஆ
அந்த அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அந்த கொல்றாவி வந்துட்டு பாருங்க பெருசாக வந்து வந்து பார்த்தீங்க இங்கே வந்து இது வந்து மற்ற கோவா என்ன சோப்பு கோவா இந்த இதில் நடுவில் பார்த்தீங்க அது அங்கால் மட்டும்லாம் கொள்றாவி அதுக்குள்ள இல்லாமல் இருக்கிறது அங்கால.
ஆ ஒரு நாவல் கலர் என்ன? ஆ ஓ, அது சிவப்பு. கலந்து வச்சுக்கிறீங்களா என்ன?
ஆ நான் ஒன்றுக்குள்ள போட்டு எல்லாத்தையும் அந்த முதல் போட்டு எல்லாம் அழிஞ்சிட்டுது.
கோவாயும் அந்த ஆ
கணக்கு தனித்தனியாக போட்டு பேருந்து திரும்ப போட்டு தான் உருவாக்கி வச்சிருக்கேன்.
ம்.
பட் அங்கே சைடில் இருக்கு கத்திரிக்காய் என்ன கத்திரிக்காய் மரம் வச்சிருக்காங்க அங்கே முன்னுக்கு.
ஓ.
இந்த கத்திரிக்காய் மரம் வேண்டி தான் வச்சேன்.
இங்கத்தே கத்தரிக்காய் ஜெர்மன் இல்லை?
ஜெர்மன் கத்திரிக்காய் மற்ற நாவல் கத்திரிக்காய் அதுவும் வேண்டி தான் வச்சிருக்கேன்.
ஆ
இன்னும் டைம் இருக்குது. ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் அதிலே வந்து வீட்டையும் வந்தது இல்லை. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வருதே இல்லை.
அங்கே காய்ச்சிருக்கு.
என்னன்றது தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வந்து காய்ச்சல் பார்த்தீங்களா சுருக்காய் அந்த தெரியுது வேறு.
அந்த காய்ச்சி கிட்ட எடுக்கணும், சூம் பண்ணி வந்து போட்டு. இந்த
கொடி மாதிரி இருக்குது சுரக்காய்.
இது வந்து லீட்ஸ், இந்தியாவில் வச்சிருக்க லீட்ஸ், இந்த மாதிரி லீட்ஸ் தான் லீட்ஸ். இது வந்து இந்த கிழங்கு என்ன சொல்கிறது, சுவிஸ் கிழங்கு என்ன சொல்லுவாங்கடா, என்ன கிழங்கு இது வச்சிருக்கோம்?
இது சக்கரவள்ளி கிழங்கு.
சீனி சக்கரவள்ளி இல்லை மற்றது.
தமிழ்ல சக்கரவள்ளி தான்.
Süßkartoffel.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பார்த்தீர்களானா இதுதான் விண்டர் நேரம் மூடி வச்சுட்டு சித்திரை மாசம் திறந்த வாழை பார்த்தீங்களா? இப்போ 7ஆம் மாசம் துவங்கி இருக்கு. தொடக்கத்திலேயே கொத்தி போட்டிருக்கு வாழை கொத்தி ஜெர்மன் நாட்டுல. அழகாக இருக்கு. ரெண்டாவது வாழையும் கொத்தி போட்டிருக்கு இந்தியாவில். ரெண்டாவது இந்த இது பார்த்தீங்களானால் கொத்தியும் போட்டிருக்கு, வாழைக்காயெல்லாம் வந்திருக்கு. 4 5 சீப்பு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன வாழை குட்டியா இருந்ததெல்லாம் இப்போ பெருசா வளர்ந்து வந்திருக்கு. நிறைய வாழை குட்டிகள் இருக்கின்றது. நல்ல பெருசா வந்துட்டு தக்காளி மரம் வச்சு இப்போ ஒரு மாசம் தான் வேற 1.5 மாசம் அதுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய மரங்களா வளர்ந்துட்டு கண்டுகளா. பாருங்க, இன்னும் நாங்கள் முதல் சின்ன மரமா எடுத்துட்டோம். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு நீட்டான மரமா உயரமான மரமா இந்த தக்காளி மரங்கள், பூசணி கொடி எல்லாம் வளர்ந்துருக்கின்றது. பாவக்காய் கொடி, தக்காளியும் பழம் வந்துட்டுது. நல்லா தக்காளி பழங்களும் இருக்கு, காய்களும் இருக்கின்றது. இப்போ பார்த்தோம்னா உண்மையா நாங்கள் இங்கே வந்து இப்போ ஒரு மாசத்துக்கு குறைவாக தான் நினைக்கிறோம். சின்ன மரமா இருந்து இங்கே பாருங்க, இப்போ நல்ல வடிவ அவரைக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு. இந்த வெளியில நிலத்தில் என்றபடியால் சூரிய ஒளிகள் எல்லாம் நல்ல தண்ணி சூரிய ஒளி எல்லாம் கிடைப்பதால அது மரம் வந்து நாங்களும் கொண்ட வீட்டை வச்சிருக்கிறோம். இன்னும் இவ்வளோ பெருசா வரையில இதை நிலத்துல வச்சபடியால் நாங்கள் மாடி எங்களோட பெல்கனில வச்சிருக்கிறோம். அது இப்பதான் வளருது. ஆனால் அதே நாள்லாம் இவையும் வச்சா ஆனால் இவைக்கெல்லாம் வடிவா காய்ச்சிட்டு தோட்டத்துல அவரைக்காய் பூத்திருக்கு, மற்ற இந்த காய்ச்சி கொண்டு இருக்கின்றது. இங்க பாருங்க, அதுவும் நல்ல வேகமாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. மிளகாய், அவரைக்காய் கொடி.
பீட்ரூட், பைத்தங்காய், போஞ்சிக்காய் வந்திருக்கு. நல்ல நல்ல போஞ்சிக்காய். பார்த்தீர்களானால் இந்த போஞ்சிக்காய் பாருங்க, நிறைய போஞ்சிக்காய் காய்ச்சி வந்திருக்கு. இந்த போஞ்சிக்காய், போஞ்சிக்காய், பூசணிக்காய், வெங்காயம். இதுக்கு பாவக்காய் கொடி வச்சிருக்கோம். இங்க நிறைய காய் இருக்கு. ஆனால் ஆப்பிள் மரம் பாருங்கள், எவ்வளவு நிறைய காய்கள் வந்திருக்கு. ஆப்பிள் காய் இது சாப்பிடுவதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். தொட்டன் வந்து விட்டோம். காட்ட வேண்டும், வீடியோவில் காட்டலாம், அது கையிலே வந்துட்டு நிறைய காய்ச்சி இருக்கின்றது. மற்ற பக்கம் இருக்கும், அதான் அங்கதான் தெரியும். போஞ்சிக்காயை பார்த்துருக்கலாம், நிறைய காய்ச்சிருக்கு.